ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுவிதமான ஒரு கொரடா தொகையல், கொரடா சட்னின்னு சொல்லலாம், கொரடா தொகையல்னு சொல்லலாம். அந்த ரெசிபியோடு நம்ம வந்து மீட் பண்ணுறோம். இந்த தொகையல் பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சாதம் பண்ணோம் அப்படின்னா அந்த தொகையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி தயிர் சாதத்துக்கு பெருமா கோயில் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த தொகையல் தான் கொடுப்பா. காலம்புரை பார்த்திங்கன்னா இது தத்தியோனம் அப்படின்னு சொல்லிட்டு தத்தி அன்னம் தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த தொகையல் கொரடா தொகையல் தான் கொடுப்பா. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாமா? இதுக்கு வந்து நல்லா ஒரு கட்டி நம்ம இப்போ 4-5 பேர் தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா புளி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், இது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு 2-3 ஸ்பூன், அதுக்கப்புறமா ஒரு 5-6 மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்க்க போகிறதில்ல. கல்லுப்பு, அதுக்கப்புறமா பெருங்காயம், மெயினாக பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காவை எடுத்து நீங்கள் வந்து பல்ல பல்லாக எடுத்து பொடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாணலியை ஹீட் பண்ணி இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து தேங்காய் தொகையல் மெத்தேடு தான். அதே சமயம் பார்த்திங்கன்னா இது கொரடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தயிர் சாதத்துக்கு கூட இதை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா தயிர் சாதம் எல்லாமே விற்று போயிடும், காலியாகிடும் வீட்டில். அதேமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணாலும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இந்த மாதிரி அடுப்பில் வந்து கொஞ்சமாக நீங்கள் என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயில் விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வாசனையாக வறுக்கணும், பொன்னிறமாக. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்லா செவந்துட்டு வருது பாருங்கள். இதேமாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த வர வாசனையாக இருக்கும். சாதம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த மிளகா வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நமக்கு வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பெல்லாம் உள்ளே நல்லா வேகும். இல்லைன்னா பருப்பு வந்து சட்டுன்னு உங்களுக்கு வெந்து வந்துடும். வெங்காயை வந்து எடுத்து இந்த மாதிரி பத்தை போட்டு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா நீங்கள் பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் தனியாக வச்சுட்டு நம்ம வந்து தேங்காயும் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ பத்தை போட்டு வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போனால் உங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கும், தேங்காய் எண்ணெயோட வாசனையாக இருக்கும். ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்தீங்கனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் உதிரா வர வச்சு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இது எல்லாத்தையும் வந்து புளி உப்பு சேர்த்து நல்லா அரைச்சின்ட்டு அதுக்கப்புறமா அந்த தேங்காயும் சேர்த்து ஒரு நல்லா ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட கொரடா ரெடி ஆகிடும். இப்போ வாங்க நம்ம அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை அதோட சேர்த்து அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் கொர கொரன்னு நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து வறுத்துருந்தோம்ல, அதை இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இன்னும் தேங்காய் சேர்க்கலை. இப்போ தேங்காவை ஆற வச்ச தேங்காயை நம்ம அது கூட சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லாவே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கொரடா. இது வந்து நீங்கள் நல்லா ஒரு பவுலில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. தயிர் சாதம், தோசை எது கூட வேணாலும் நீங்கள் தொட்டுக்கலாம். நல்ல புளிப்பு, காரம், உப்பு, வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு தாளித்து கொட்டிட்டீங்க அப்படின்னா, ஒரு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டீங்க அப்படின்னா இன்னும் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு. நான் வந்து இதை ஒரு ஏர் டைட்டு டப்பாவில் போட்டு மூடி வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாரி ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.